வேத மாணாக்கர்கள் ஒவ்வொருவருக்குமே ஆலோசனைகளை அந்த தலைப்பில் நம்ம நிறைய தியானிக்கிறோம். இப்போ நீங்கள் ஒவ்வொருவருமே நல்ல ஒரு ஆலோசகர்களாக மாறணும். Christian counselling செய்யும்பொழுது உங்களுக்கு கிறிஸ்டியன் காஸ்பல் கொடுக்கறதுக்கு அது ஒரு நல்ல வழியாக இருக்கும். எடுத்த உடனே ஒரு ஆட்கள்கிட்ட போய் நம்ம பேசும்பொழுது நம்ம வந்து நற்செய்தியை சொல்கிறத விட முதல்ல நீங்கள் அன்புள்ளவர்களாக அவங்களோட பழகி, அப்புறம் அவங்க கஷ்ட நஷ்டங்களில் நல்லா ஆறுதலை சொல்லி, அதுக்கு பிறகு அவங்க ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருக்கிறப்ப நல்ல ஆலோசனைகள் கொடுத்து, அதுக்கு பிறகு நீங்கள் நற்செய்தி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த காஸ்பலில் ஒரு பவர் இருக்கும். அவங்க நிச்சயமாக கிறிஸ்துவ தங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வாங்க. அப்போ கிறிஸ்தவ ஆலோசகர்களாக இருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ரொம்ப பாக்கியம் உள்ளவர்கள். ஏன்னா வேதம் சொல்லுது, ஆலோசனைக்காரர்கள் அநேகர் இருந்தால் அவர்களுடைய எண்ணங்கள் ஸ்திரப்படும், உறுதிப்படும். நீதிமொழிகள் 15:22 பார்க்குறோம். ஆலோசனை இருந்துச்சுன்னா எண்ணங்கள் நல்ல நல்ல உறுதியாக இருக்கும். அது வந்து அந்த நீதிமொழிகள் 15:22 அது எதிர்மறையாக எழுதியிருக்குது. அதை நான் நேர்மறையாக சொல்கிறேன். ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அந்த எண்ணங்கள் அத்தனையும் உறுதிப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ மனிதருடைய எண்ணங்கள் உறுதிப்படுவதற்கு நல்ல ஆலோசனைகளை நம்ம கொடுத்து பழகணும். மட்டுமல்ல, ஆலோசனைக்காரர்களால் சுகம் உண்டாகும் அப்படின்னு போட்டிருக்கு நீதிமொழிகள் 11:14. ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். வித்தியாசமான ஒரு ஆசீர்வாதமும் இருக்கு. அது வேற ஒன்றும் இல்லை. நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும். இதுவும் நீதிமொழிகள் 24:6. அப்ப சுகம் கிடைக்கும், ஜெயம் கிடைக்கும், நம்முடைய காரியங்கள் ஒவ்வொன்றுமே சித்திக்க பண்ணுவார், வெற்றி அடையும், காரியங்கள் கண்டிப்பா கைகூடும். இது எல்லாமே ஒரு கவுன்சிலர், ஆலோசகர். இதுவரைக்கும் ஆலோசனையை பார்த்தோம். இப்போ ஒரு ஆலோசகர், நல்ல ஒரு ஆலோசனை கிடைச்சா கண்டிப்பா காரியங்கள் கைகூடும், கண்டிப்பா சுகம் உண்டாகும், கண்டிப்பா ஜெயம் கிடைக்கும். அப்ப இந்த ஆலோசனை கொடுக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் பயிற்சி எடுத்து நல்ல தேர்ச்சி பெற்றா தேவனுடைய மகிமையான ஊழியத்தை நிறைவா செய்ய முடியும்.